யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த எழுபத்தி ரெண்டு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நீங்கள் எங்களுக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளில் எழுபத்தி மூன்றாவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக எமது யாழ் மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளை தொகுத்து ஒரு செய்தியாக உங்களுக்கு வழங்குகின்றோம். இன்னும் ஞாயிறு மறையுரை சிந்தனை, நாளாந்த மறையுரை சிந்தனை, வீடுகளிலும் முதியோர் இல்லங்களிலும் இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் இந்த நிகழ்வை பார்ப்பதனூடாக தங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்திக் கொள்ளவும் இறைவனோடு தங்களை இணைத்து கொள்ளவும் இந்த நிகழ்ச்சி அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கின்றது. இன்னும் விசேடமாக யாழ் மறைமாவட்ட திரு அவையிலே சிறப்பாக பணியாற்றுகின்றவர்களை அழைத்து அவர்களோடு கருத்து களம் என்னும் நிகழ்விலே நாங்கள் கலந்துரையாடி அவர்களுடைய ஆற்றல்கள் திறமைகளை பற்றியும் அவர்கள் ஆற்றுகின்ற பணிகளை பற்றியும் உங்களுக்கு அறிய தருகின்றோம். சிறுவர்கள் தங்களுடைய வாழ்விலே சிறப்பாக செயற்படவும் பயமின்றி சபை கூச்சமின்றி தங்களுடைய வாழ்வை முன்னெடுக்கவும் தளிர்கள் என்கின்ற நிகழ்வினூடாக அவர்களை நாங்கள் உற்சாகப்படுத்துகின்றோம். இன்னும் இளையோரை அழைத்து அவர்களுடைய செயற்பாடுகளையும் அவர்களுடைய திறமைகளையும் உங்களுக்கு அறியத்தர புதிய தலைமுறை என்கின்ற ஒரு நிகழ்வை உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். இவ்வாறு யாழ் மறையலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற அனைத்து நிகழ்வுகளையும் நீங்கள் பார்ப்பதனூடாக இந்த கேள்விகளுக்கு நீங்கள் விடையளிக்க முடியும். எமது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து பத்து கேள்விகளும் பொதுவான இரண்டு கேள்விகளுமாக மொத்தம் பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவற்றுக்கு நீங்கள் விடையளித்து எமக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டு நிற்கின்றோம். முதலில் கடந்த வினாவிடை எழுபத்தி ஒன்றிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எதற்காக இறைவேண்டல் செய்வோம் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை, மக்களுக்கு பணி செய்பவர்களாக அரசியல் தலைவர்கள் விளங்க. மக்களுக்கு பணி செய்பவர்களாக அரசியல் தலைவர்கள் விளங்க. இரண்டாவது கேள்வி, மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட மறையாசிரியர்களுக்கான பயிற்சி நெறியின் இறுதி நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை MANNAR மறைமாவட்ட மடுத்தியான இல்லத்தில். MANNAR மறைமாவட்ட மடுத்தியான இல்லத்தில். மூன்றாவது கேள்வி, மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட மறையாசிரியர்களுக்கான வதிவிட பயிற்சியினுடைய இறுதி நாள் நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை கிறிஸ்டியன் நோயல் இம்மானுவேல். திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை கிறிஸ்டியன் நோயல் இம்மானுவேல். நான்காவது கேள்வி, மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வடக்கு கிழக்கு மறைமாவட்ட மறையாசிரியர்களுக்கான வதிவிட பயிற்சி நெறி என்ன கருப்பொருளில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை உருவாகி உருவாக்குவோம். உருவாகி உருவாக்குவோம். ஐந்தாவது கேள்வி, மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருநகர் புனித யாகப்பர் ஆலய திருவிழாவை முன்னிட்டு மேடையேற்றப்பட்ட நாட்டுக்கூத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை களம் தந்த களங்கம் தென்மோடி கூத்து. களம் தந்த களங்கம் தென்மோடி கூத்து. ஆறாவது கேள்வி, மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR வாழ்வோதிய நிறுவனத்தால் எத்தனை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இரண்டாயிரம் மாணவர்கள். இரண்டாயிரம் மாணவர்கள். ஏழாவது கேள்வி, மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் காலி மறைமாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட குருக்கள் தின சிறப்பு நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கலேகன பிரதேசத்தில் உள்ள நிசன்சல ஓய்வு நிலை குருக்கள் இல்லம். கலேகன பிரதேசத்தில் உள்ள நிசன்சல ஓய்வு நிலை குருக்கள் இல்லம். எட்டாவது கேள்வி, மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ்ப்பாணம் திருக்குடும்ப கன்னியர் மடம் தேசிய பாடசாலையின் பரிசளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சின் ஓய்வு நிலை பொது முகாமையாளர் கலாநிதி அபயசுந்தர. நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சின் ஓய்வு நிலை பொது முகாமையாளர் கலாநிதி அபயசுந்தர.
ஒன்பதாவது கேள்வி, ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட கருத்துக்களம் நிகழ்ச்சியில் அருட்தந்தை JERAD அவர்கள் உளவியல் கற்கை நெறியை எங்கே கற்றார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இந்தியாவில். இந்தியாவில். பத்தாவது கேள்வி, ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை ஜேம்ஸ்நாதன் அவர்களின் இன்றைய இறைவார்த்தை சிந்தனையில் இயேசு கனானிய பெண்ணுடன் மேற்கொண்ட உரையாடலில் நோக்கம் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கனானிய பெண்ணுடைய நம்பிக்கையை அங்கிருந்த மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக. கனானிய பெண்ணுடைய நம்பிக்கையை அங்கிருந்த மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக. தொடர்ந்து பொது கேள்விகள். முதலாவது பொது கேள்வி, பங்கு தந்தையர்களின் பாதுகாவலர் யார்? இதற்குரிய சரியான விடை புனித மரிய வியான்னி அருளப்பர். புனித மரிய வியான்னி அருளப்பர். இரண்டாவது பொதுக்கேள்வி, புனித கன்னிமரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகம் எடுத்துக் கொள்ளப்பட்டார் என்று பிரகடனப்படுத்திய திருத்தந்தை யார்? இதற்குரிய சரியான விடை திருத்தந்தை பன்னிரெண்டாம் பத்திநாதர். திருத்தந்தை பன்னிரெண்டாம் பத்திநாதர். மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலியை உங்களுக்கு அறிய தருகின்றோம். சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை எழுபத்தி மூன்றிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நீதி மற்றும் சமாதானத்திற்கான வடக்கு கிழக்கு குருக்கள் ஒன்றியம் ஜனாதிபதி பொது வேட்பாளர் தொடர்பாக நடத்திய இணையவழி கருத்தமர்வு யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நீதி மற்றும் சமாதானத்திற்கான வடக்கு கிழக்கு குருக்கள் ஒன்றியம் ஜனாதிபதி பொது வேட்பாளர் தொடர்பாக நடத்திய இணையவழி கருத்தமர்வு யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது.
மூன்றாவது கேள்வி, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரி உள்ளக விளையாட்டரங்கிற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒருமுறை, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரி உள்ளக விளையாட்டு அரங்கின் அடிக்கல்லை நாட்டி வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித மாட்டினார் குருமட அனுமதிக்கான விண்ணப்பம் எத்திகதிக்கு முன் அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித மாட்டினார் குருமட அனுமதிக்கான விண்ணப்பம் எத்திகதிக்கு முன் அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய மறையாசிரியர் பயிற்சி பாசறை எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய மறையாசிரியர் பயிற்சி பாசறை எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் கூட்டம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய காற்பந்தாட்ட அணிக்கு தெரிவு செய்யப்பட்ட புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தேசிய காற்பந்தாட்ட அணிக்கு தெரிவு செய்யப்பட்ட புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமலமரி தியாகிகள் சபை குருக்களுக்கான வருடாந்த தியானத்தில் தியான உரை வழங்கியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமலமரி தியாகிகள் சபை குருக்களுக்கான வருடாந்த தியானத்தில் தியான உரை வழங்கியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் என்ன மனநிலையில் சிறுவர்களை இயேசுவிடம் அழைத்து வந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் என்ன மனநிலையில் சிறுவர்களை இயேசுவிடம் அழைத்து வந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட தளிர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறுவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட தளிர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறுவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டது? தொடர்ந்து பொது கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகராக நியமிக்கப்பட்ட ஆயர் யார்? மீண்டும் ஒரு முறை, மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகராக நியமிக்கப்பட்ட ஆயர் யார்? இரண்டாவது பொதுக்கேள்வி, நம்பிக்கை அறிக்கையில் எத்தனை விசுவாச சத்தியங்கள் உள்ளன? மீண்டும் ஒரு முறை, நம்பிக்கை அறிக்கையில் எத்தனை விசுவாச சத்தியங்கள் உள்ளன? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான சரியான விடைகளை எமக்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் எமக்கு வழங்குகின்ற ஒத்துழைப்பு எமது யாழ் மறையலை தொலைக்காட்சி சிறப்பாக வெற்றி பாதையிலே நடைபோட பக்கபலமாக இருக்கும். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.